ஹலோ மக்களே! இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோல் பார்பிக்யூஸ் வந்திருக்கோம். நாங்க டி நகர்ல இருக்க பிரான்ச்சுக்கு போனோம். போனதுமே எங்களுக்கு welcome drink, ஸ்டார்டர்ஸ்லாம் வந்து குடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஹனி கார்லிக் சிக்கன் வந்து நாங்க சாப்பிட்டோம். அவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷா ரொம்பவே சூப்பரா இருந்தது. அண்ட் then பார்பிக்யூஸ்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க ஒரு கிரீன் ஆப்பிள் மொஜிட்டோ ஒன்று வாங்கிக்கிட்டோம். அந்த ட்ரிங்க் வந்து திரும்ப ரீஃபில் கிடையாது. ஸோ அதனால நாங்க ஒரு மொஜிட்டோ ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டோம். அண்ட் then அங்கே பீஸாஸ்லாம் கூட இருந்தது. நாங்கள் எதுவும் ட்ரை பண்ணல. நல்லா அழகழகாக குட்டியாக இருந்தது. நீங்கள் வேணா போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அடுத்து மெயின் கோர்ஸ் போயிட்டோம். மெயின் கோர்ஸில் வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே இருந்தது. ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் வெஜ் சைடு அவ்வளோவா போகல, நான்வெஜ் சைடு தான் போனோம். மெயின் கோர்ஸும் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டர்ஸ் நல்லா வந்து சாப்பிட்டுடுங்க. மெயின் கோர்ஸ் சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக வயிறு ஃபுல் ஆகிடும். அடுத்து அடுத்து எந்த டிஷ்ஷுமே வந்துட்டு நீங்கள் சாப்பிட முடியாது.
உனதருகினில் உயிருருகிடும் நேரம் முகவொளியினில் எனதிரவு.
அண்ட் டெசர்ட்ஸ் பக்கம் வந்தோம்னா வெரைட்டி ஆஃப் டெசர்ட்ஸ் இருந்தது. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்வாக இருந்தது. நாங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
நெஞ்சிலே
தோசைலாம் கூட ஊற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் எதுவும் வாங்கி சாப்பிடல. பட் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்குதான் தேடுவேன்?
டெசர்ட்ஸுமே நிறைய இருந்தது. Like gulab jamun, brownies, ice cream, fruits நிறைய இருந்தது. இந்த ஃபிர்னீஸ் எல்லாமே. அண்ட் நாங்கள் எங்களோட ஆனிவர்சரிக்கு போயிருந்தோம். ஸோ ஆனிவர்சரிக்கு போனதால வந்துட்டு எங்களுக்கு இந்த கேக்கெல்லாம் வெட்டி அவங்களோட இதில் பாட்டெல்லாம் பாடி ரொம்பவே அது ஜாலியாக இருந்தது. அண்ட் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. நீங்கள் அவங்க கிட்ட முன்னாடியே வந்து புக் பண்ணும் போதே வந்துட்டு சொல்லிடுங்க, இந்த மாதிரி ஆனிவர்சரி, பர்த்டே எதுனாலும் வந்து கண்டிப்பாக வந்துட்டு அங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு பில் வந்துட்டு இவ்வளோ தான் ஆச்சு. இந்த அவுட்லெட் வந்துட்டு டி நகர்ல இருக்கு. 3 அவுட்லெட் இருக்கு. இது மூணுத்துக்குமே வந்து நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல தான் புக் பண்ணி போற மாதிரி இருக்கும். போயிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.